ஓம் விக்னேஸ்வராய.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று மார்ச் 14, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 12:24 மதியம் வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை, நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம், யோகம் சூலம் 1:23 மதியம் வரை, அதன் பின் கண்டம், கரணம் பவம் 12:24 மதியம் வரை, பிறகு பாலவம் 1:26 காலை வரை, பிறகு கௌளவம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், மேல்நோக்கு நாள் வளர்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. இன்னைக்கு காரடையான் நோன்பு, சடஸ்ரீ புண்ணிய காலம், திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் தெப்பம், திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் தெப்பம் இன்னைக்கு இருக்கு. அம்மை நோயை தீர்க்கக்கூடிய ஆலயம் அப்படின்னு சொல்லும் போது குலசேகரப்பட்டணம் முத்தராமன் கோயில், முத்தாரம்மன் கோயில். இப்போது சந்திராஷ்டமம் இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு கரணம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, சூரிய உதயம் 6:23க்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்றைக்கான நாளில் காரடையா நோன்பு எடுக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கலாம். அது மிகப்பெரிய சிவபக்தர்கள் எல்லாமே அந்த நோன்பு பிடிப்பதனால் மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். நிறைய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். சிவனுடைய பூரண அருள் அப்படிங்கிறது இந்த சடாசிதி வந்து புண்ணிய காலம் தரும். இன்றைக்கு கிரக நிலவரத்தை பொறுத்து சந்திரனுடைய அடிப்படையில் அவரவர் ராசி பலன்களை இப்போது தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க உற்சாகம் மிகுதி ஆகக்கூடிய நாள் இன்னைக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நல்ல நேரம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அதுக்கான பிராப்தம் ஏற்படும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சி நல்ல ஒரு வெற்றிகளை கொடுக்கும். விவசாயம் அப்படிங்கிறது நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியதாக இன்னைக்கு இருக்கும். உற்சாகம் கரை புரண்டு வரும். உங்கள் குடும்பத்தில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும்.
ஏதாவது உங்கள் மேலே கேஸ், கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். மேஷ ராசிக்காரங்களுக்கு முழுவதுமான முக்கியமான நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். அனைத்து விஷயங்களும் வெற்றி பெறக்கூடியதாக இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாகும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறதும் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும். அம்பாள் ஆலயத்துக்கு எல்லாத்துக்கும் செல்லலாம். நல்ல காலமாக சிவபெருமானுடைய முழு அருளும் மகாலட்சுமியோட முழு அருளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அருள் காசியுடன் உங்களுக்கு நிறைய வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க போட்டி போறாம அதிகமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்குரிய நாளாக இன்னைக்கு இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸே போட்டி போடுவாங்க. அந்த போட்டியில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸில் நீங்கள் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக மார்க்கை ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மாணவர்களுக்கு நல்ல கனவு நிறைவேறக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஃபாரின் போகணும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா இப்போ ஃபாரின் போகக்கூடிய நல்ல பிராப்தமும் உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு முன்னேற்றகரமான நாள் அப்படின்னு இன்றைக்கி சொல்லலாம். வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்க அம்பாள் ஆலயங்களுக்கு செல்றதும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால பூரண ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதே மாதிரி நிறைய விஷயம் வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு முன்னேறி முன்னேறி போயிட்டுருக்க இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த திசைகள் தவறாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி அது ஒன்றும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ரிஷபராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய என்ன அருள் இருக்கும் அப்படின்னா அவங்க குலதெய்வ அனுகிரகம் இயற்கையாகவே இருக்கும். குலதெய்வத்தையும் முடிச்சுக்கோங்க, நல்ல பலனை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க அமைதியாக உங்கள் கால நாளை கடந்து போகணும். பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும். சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக நடக்கும். நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு பகையாகுவார். நிறைய விஷயங்கள் கணவன் மனைவிக்கிட்டே ஒரு சீக்ரெட்ஸ் இருக்கும். அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் உடைப்படக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அடுத்தவர்களுடைய மூக்கை நுழைக்காமல் இப்போ இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுத்துரும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பெரிய ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் சங்கடப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதுக்கான சாத்தியக்கூறு அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இருந்தாலும் ஒரு சில எச்சரிக்கையான உணர்வையும் நீங்கள் எடுத்துக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது வெள்ளிக்கிழமை அதுமா ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். இன்னைக்கு சிவ வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ஓய்வு அப்படிங்கிறது இன்னைக்கு ஏற்படும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு இன்னைக்கு வரும். நிறைய ப்ராப்ளம்ஸ் உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததெல்லாம் களையக்கூடியதாகவும் மறையக்கூடியதாக இருக்கும். உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். அதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். உங்களுக்கு சில விஷயங்களில் கம்ஃபர்ட் ஜோன் இன்னைக்கு நீங்கள் எடுத்துப்பீங்க. நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு உங்களுடைய ஓய்வு நேரங்களை அதிகரிக்கப்படுவதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்களே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டு. எட்டி பிடிக்காத தூரத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு. கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சில மன உளைச்சல்களும் பணப்பட்டுப்பாடுவால் நடக்கக்கூடிய சில விஷயங்களும் தான் உங்கள் மன விஷயங்களில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த நாளை நம்ம சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபடுறது ரொம்ப நல்ல பிராப்தத்தை ஏற்படும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். நிறைய முன்னேற்றங்களும் கொடுக்கும். சந்து பொந்து எல்லாமே உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்கள் என்னென்ன யோசிச்சிங்களோ அதெல்லாம் பரப்புரையாற்றுவீர்கள். உங்களுடைய கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப இருக்கும். அரசியல்வாதிகளாக இருக்கும்போது உங்கள் கொள்கை நல்லா ஒரு மக்களுடைய ரீச் ஆகக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் சிம்மராசிக்காரங்க இப்போது ப்ராஃபிட்ஸ் இருக்கே தவிர அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி இந்த முறை இல்லை, இந்த நாளில் இல்லை. ஒரு ப்ராஃபிட் இருக்கணும், ஆனால் அதே சமயம் ஒரு சில முயற்சிகள் பேரில் தான் அந்த ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். சில தங்கு தடைகள் வரும். அது விநாயகரை வழிபடும் போது நல்ல வெற்றிகளை கொடுக்கும். பெரிய மனுஷனுடைய ஆதரவும் அன்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி இப்போது அதை நிவர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஆகக்கூடியதாகும். அஷ்டம சனி வர போகிறதுனால கொஞ்சம் கவனமாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லை பண விஷயத்தில் மன உளைச்சல் ஆகக்கூடியதாக, வாய் விட்டு ஏதோ பிரச்சனைகளை கஷ்டத்தை சொல்கிற மாதிரின்னு சிம்மராசிக்காரங்களும் இப்போ இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் கண்டிப்பாக இருக்கணும். அதுவே உங்களுக்கு நட்பு அதிகப்படுத்தும். நட்பு வட்டாரத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபடுறதுனால நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இன்னைக்கு இருக்கும். கன்னிராசிக்காரங்க நட்பு அதிகரிக்கும். நட்பு வட்டாரங்கள் விரியும். பழைய நட்புனால சந்தோஷம் பெருகும். புது நட்புகள்னால உங்களுடைய என்டையர் ரெவென்யூ அப்படிங்கிறது ஏறும். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க மகிழ்ச்சி வரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. நட்பு வட்டாரத்தில் நிறைய பெயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய ஹெல்ப்பை மற்றவங்க வந்து கேட்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்குது. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு.
நிறைய பிரச்சனைகள்லேருந்து இப்போ மீண்டு வருவீங்க. நிறைய இஷ்யூஸ்லேருந்து உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையிலேருந்துலாம் இப்போ அது ஒதுங்கி வருவீர்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப கிரிப்பான சக்ஸஸ் அப்படிங்கிறது இனிமேட்டு இருக்கும். ஆனால் சில விஷயங்களில் இந்த பழகிற விஷயத்தில் அப்படிங்கிறது இனிமேலுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட உற்றார் உறவினர்கள், தாய் தந்தையரே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசக்கூடிய நிலையும் வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அது அவசியம் அப்படின்னு சொல்கிறேன். கன்னிராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். துலாம் ராசிக்காரங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் பண வரவுகளை எனக்கு சாதுர்யமாக நீங்கள் கண்டிப்பாக இந்த பண வரவுகளை சாதுரியமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணணும். அப்படிங்கும்போது தான் உங்களை காப்பாற்ற முடியும். இன்றைக்கி அதுக்கான விஷயங்கள் நடக்கும். யார்கிட்டையும் தேவையில்லாத இந்த ஜாமீன் போட்டு ஏமாறுற விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட நடக்காது. இருந்தாலும் இன்றைக்கி அதுக்கான ஒஃபென்ஸ் நடக்கக்கூடிய நேரமும் இருக்குது. அப்படிங்கிறதுனால துலாம் ராசிக்காரங்க யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயத்தில் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எல்லா விஷயத்துலையும் 100 தடவை யோசித்து அந்த துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட அவங்களுடைய விஷயங்களை கேட்டுக்குங்க. அப்போது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை அது ஏற்படுத்தும். துலாம் ராசிக்காரங்க நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கும் மகாலட்சுமி ஆலயங்களுக்கும் செல்றது மிகப்பெரிய ஒரு பண வரவை, பொருளாதார நெருக்கடியிலேருந்து நீங்கள் கடன் தொல்லையிலேருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கும் அது அடித்தளமாக கண்டிப்பாக. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செலவு அதிகரிக்கும். உங்கள் செலவுகள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். நீங்கள் ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்க டைமில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடும் போது ஒரு சில பண வரவுகள் இப்போதைக்கு இருக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். கால பைரவரை வேண்டிக்கிங்க. எங்கே வண்டி எடுத்தாலும் கால பைரவரை வேணும் போது நல்ல பலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து உத்தியோகத்துலேயும் தொழில்லையும் நீங்கள் ஏற்றங்கள் மாற்றங்களை கண்டிப்பாக சந்திப்பீங்க. ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய நிலைமையும் வரும். குறைஞ்சது வீடாவது மாட்டுவீங்க. செலவுகள் அதிகரிக்கும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு மீறி போகும். அந்த கண்ட்ரோல்லேருந்து நீங்கள் சரி பண்ணி வரணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முழு முயற்சியுடன் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அந்த மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கக்கூடியதாக கண்டிப்பாக ஏற்படுத்திக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. அதுவே உங்களுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். மிகப்பெரிய உச்சாணியாக அந்த உச்சாணி செயல்படும். மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசயமிக்க ஒரு நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். காதல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது தோற்று போகக்கூடிய விஷயங்கள் இருக்கா இல்லையாங்கிறது உங்கள் ஜனன கால ஜாதகத்தை பார்க்கணும். ஆனால் இன்னைக்கு காதல் விஷயங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்கான டே அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய விஷயங்களும் வந்து செலவு பண்ணக்கூடியதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்க்கு செலவு பண்ணுறது, உங்களோட உறவினருக்கு செலவு பண்ணுற விஷயங்கள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் போகணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். மேற்கொண்டு சிவ வழிபாடு இன்றைக்கி பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு பிராப்தத்தை அது உருவாக்கும். தனுசு ராசிக்காரங்க கவலை அதிகரிக்கும். ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப கவலைப்படுவீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அனைத்து விஷயங்களும் ஐஸ்வர்யங்களை கிடைக்கிறதுக்கு நிறைய போராட்டங்களை நீங்கள் செயல்படுத்தி வருவீங்க. உங்கள் குழந்தைங்க மேலே ஒரு சின்ன கவலைகள் இருக்கும். ஃப்யூச்சர் எப்படி இருக்க போதுங்கிற கவலை இருக்க போதும், உங்கள் கடனை எப்படி கட்ட போகிறோம், வாழ்க்கையில் எப்படி முன்னேற போகிறோம் அப்படின்னு சின்ன சின்ன கவலைகள் உங்களை வாட்டி வதைக்கும். அதுலேருந்து நீங்கள் கொண்டு போகணும், நல்லபடியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இறை வழிபாடு அதுக்கு சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக உங்களுடைய கவலைகள் எல்லாம் மாறி ஒரு சில விஷயங்களை இது பண்ணும். உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைக்கும். இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு முன்னேற்றத்துக்கு அடித்தளமாக இந்த அடித்தளத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உச்சாணியாக உற்சாக சூழ்நிலையாக இன்னைக்கு இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கினா கடவுளோட அருள் எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி உங்களை பெருமாள் வழிபாடு இன்றைக்கி வெற்றிகளை கொடுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி சில முனீஸ்வரன் அந்த மாதிரி காவல் தெய்வங்களை வழிபடுறது நல்ல பலனை ஏற்படுத்தும். மகர ராசிக்காரங்க பெருமை அடையக்கூடிய நாள். முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. உங்களை நினச்சி நிறைய பேர் புகழ்வார்கள். நிறைய மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். சங்கடங்களை தீர்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சில சில பிணக்குகள் ஏற்படும். கணவன் மனைவி கூட ஒரு சில ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும், சங்கடங்களை ஏற்படுத்தும். முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு உச்சாணியாக இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். வம்பு வழக்குகளை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். உத்தியோகத்திலையும் தொழிலில் நீங்கள் எல்லா துறையிலையுமே நீங்கள் உயர் பதவி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்னைக்கு இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றமும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் இறை வழிபாடில் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களை நல்ல ஒரு மேல்நிலைக்கு போகும். கும்பராசிக்காரங்கள் பகை உண்டாகக்கூடிய நாளாக இருக்குது. பகைங்கிறது நீங்கள் இன்னைக்கு சந்திராசிரமம் வீட்டை நட்சத்திரம் இருக்கா அப்படிங்கிறதுனால தேவையில்லாத ஹாட் ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். ஹீட்டாக போயிட்டுருக்க ஆர்கியூமெண்ட் அப்படின்னா நீங்கள் தான் குறைச்சிக்கணும். உங்களை வந்து யாருமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த நிலைமை வந்து உங்களோட கையை மீறி போயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. கும்பராசிக்காரங்க பொதுவாகவே உடனே கோவப்பட்டு உடனே வந்து அந்த செயல்களை செய்கிறதுனால அவங்களுக்கே அந்த பிரச்சனை திரும்பிடும். அது மாதிரி அக்கா தங்கச்சி சகோதர உறவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க.
எதுவுமே எடுத்தோமா கவுத்தோமா அப்படின்னு பண்ணாதீங்க. அது பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய கெடுபலன்கள் அது ஏற்படுத்திடும். உறவுகள் அப்படிங்கன்னு சொல்லும் போது மாமியார் உறவுகளில் மனைவி உறவுகளில் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். கும்பராசிக்காரங்களுக்கு அதுவே அது பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். அதனால பார்ட்னர்ஷிப்லேயோ மாமியார் உறவுகளிலோ நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரங்க முன்னேறணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பாசிட்டிவிட்டியாக இருக்கும் போது உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நெகட்டிவிட்டியாக இருந்ததுன்னா உங்கள் லைஃப்பை க்ளோஸ் பண்ணுற லெவலுக்கு அது கூட்டு கூட்டு போகும். அதனால் நிறைய பக்திகளும் குலதெய்வ வழிபாடுகளும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் அந்த காவல் தெய்வங்கள் வழிபடுறது அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய ஏற்றத்தை கும்பராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். இன்னைக்கு விநாயகரையே வழிபட்டு ஒரு ஒரு செயல்களை நீங்கள் செய்துட்டு வாங்க, நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். மீனராசிக்காரங்க இன்னைக்கு சில பயம் உண்டாகும். சில பேருக்கு சில விஷயங்கள் வந்து ஏற்றம் தரக்கூடியதாக இருக்காது. மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாளாக இருக்கும். சங்கடங்களை தீர்க்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வழிபாடுகளை பண்ணும்போது ஒரு சில பய உணர்வுகள் இன்றி போகும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கெடுபலன்கள் இல்லாத ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. இருந்தாலும் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் பணம் போடுற விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்சூரன்ஸில் போட்டு வச்சுருக்கேங்க, நான் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கேன் அப்படின்னா காசுன்ற விஷயம் வந்து ஒரு செகண்டில் செலவு பண்ணக்கூடிய ஆளும் நீங்கள் தான். மீனராசிக்காரங்க தற்பெருமை அதிகமாக இப்போ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனையை கொண்டு போய் கொடுத்துரும். இறை வழிபாடு இயற்கையாகவே உங்களுக்கு இருக்காது. ஒரு நல்ல விஷயம், அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு மலையில் ஒரு எறும்பு போல தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. மீனராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இப்போது புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்ல ஏற்றங்களை மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். உங்களுடைய மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.